பண்ணால் ஒரு சிறப்பு.
குடும்பத்தோட இருக்கிற ஒரு சனி பகவான் இங்க இது இந்த கோயிலோட ஸ்பெஷல்.
ஆ ஆமாம்.
மக்கள் நாள்காட்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா சேலம் அயோத்தியாபட்டினம் மேட்டுப்பட்டி தாத்தனூருன்ற ஊர்ல அமைஞ்சிருக்க சோமசுந்தரேஸ்வரர் சிவகௌரி அம்பாள் ஆலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஆலயத்தோட சிறப்பை பார்க்கலாம் வாங்க. இது வந்து வலம்புரி விநாயகர்.
வலம்புரி விநாயகர்.
சரி.
இது வந்து சப்தமாதாக்கள்.
சப்த மாதாக்கள். சரி.
சப்தமாக தான் ஆடு பண்ணுவீங்க.
சப்த மாதாக்கள். சரி சரி.
இது வந்து அரச மரத்துக்கு கீழே, வன்னி மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பரிகாரத்துக்காக
எந்த மாதிரி பரிகாரம் பண்ணுவாங்க?
கல்யாணம் ஆகாதவங்க, சில அவங்களுக்கு ராகுக்கு இது பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, அதுக்காக தீர்வுக்காக இந்த விநாயகர்.
சரி. ஆமாங்க. இங்க பரிகாரம் பண்ணுவாங்க.
ஆமாம்.
சரி சரி. இது வரைக்கும் பண்ணியிருக்காங்களா?
இது இல்லை, புது கோயில் இல்லைங்களா, அதனால் ஒருத்தர் மட்டும் கல்யாணத்துக்காக வந்து வேண்டிட்டு போனார்.
சரி. ஆமாம் ஆமாம். ம்
இதில் வந்து வன்னி மரம், இது அரச மரம், இது கூடிய வில்வ மரம், அதாவது மகாவில்வம்னு சொல்லுவாங்க, 9 இலை.
ம். சரி. ஆமாம் ஆமாம்.
அது வேப்ப மரமும் இருக்குது.
எப்படி ஒரு இதில் 9 இலை இருக்குங்களா?
9 இலை இலைகள் வரும்.
ஆமாம்.
9 இலை இருக்கும்.
ஓ, இங்கே வந்து பரிகாரம் பண்ணி கல்யாணமும் ஆயிடுச்சு.
ம்.
சரி சரி. ஆனால் இதில் வந்து 9 இலை இருக்கும், அதான் ஸ்பெஷலு.
இதை வந்து மகாவில்வம்னு சொல்லுவாங்க.
இதுங்களா? சரி சரி. 9 இலை இருக்கு பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9.
9 இலை வரும்.
ம்.
ஏன்னா நிறைய இடங்கள் வந்து 3 இருக்கும், அது அடுத்தது 5 வரும்.
ஆ. இது நீங்கள் நட்டிங்களா? இது இருந்ததா?
இல்லை இல்லை, இது நட்டது தான், இது தானாக வந்தது.
ஆ. சரி சரி.
இதுவும் இந்த வேப்ப மரமும் தானாக வந்தது.
ஆ.
இது வன்னி மரம் வந்து வச்சது.
சரி சரி.
இது கூட எல்லாமே காம்பினேஷனாக இருக்குது. வெத்தலை கொடி, துளசி எல்லாமே.
ஆ. துளசி.
ஓகேங்களா?
ஆ.
இதில் இது நர்த்தன கணபதி.
ம்.
இவர் வந்து அதாவது கோஷ்டத்தில் ஒவ்வொரு சாமியும் வைப்பாங்க.
சரிங்க.
இது வந்து நர்த்தன கணபதி.
ஆ. நர்த்தன கணபதி.
நர்த்தன கணபதி அதாவது நடனம் ஆடுற மாதிரி இருக்கும்.
சரி சரி. நடனம் ஆடுற மாதிரி.
ஆமாம்.
ஓ, இப்போ இது என்ன சாமி?
இவர் வந்து குரு பகவான், தட்சணாமூர்த்தி.
குரு பகவான், தட்சிணாமூர்த்தி. ம்.
இவர் வந்து லிங்கோத்பவர், அதாவது சிவனுடைய அடிமுடியை தரிசனம் பண்ண போறாங்க இல்லைங்களா, அதனுடைய தாத்பரியம்
ஆமா. அதனுடைய தாத்பரியம்.
லிங்கோத்பவர். இவர் வந்து இவர் பாதத்தை தரிசனம் பண்ணவர் பெருமாள் தான்.
லிங்கோத்பவர். பெருமாள்.
பண்ணி வராக அவதாரமாக எடுக்கிறார் இல்லைங்க, பன்னி அவதாரமா, அது பெருமாள்.
ஆ. ஆமா. சரி.
மேலே போய் அன்னப்பட்சியோட போறாரு இல்லைங்களா, அதுதான் பிரம்மா.
ஆமாங்க. சரி.
இவர் போய் பார்க்க முடியல, இவரும் பார்க்க முடியாது.
ஆமா ஆமாங்க.
அதனால் அதனுடைய தாத்பரியத்தோட இவர் லிங்கோத்பவர்.
இவர் லிங்கோத்பவர். சரி சரி.
இதை காட்டுறதுக்காக அவங்க இந்த பக்கம் தனியாக பெருமாள் ஒன்றும் இந்த பக்கம் பிரம்மா ஒன்றும் ஆடு பண்ணியிருக்காங்க.
ஆ. சரி சரி.
ஓ, பெருமாள் பிரம்மா அந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்காங்க.
பிரம்மா ஆடு பண்ணிருக்காங்க.
சரி சரி.
சில கோயிலுங்களை வந்து இதுலேயே வந்து கீழே பன்றி அவதாரமும் மேலே அன்னபட்சி மட்டும் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா,
இது வந்து தனித்தனியாக அவங்க காட்டியிருக்காங்க
தனித்தனியா காட்டியிருக்காங்க. சரி சரி.
இந்த கோஷ்டத்தில்.
ஆ,
இதுக்கு
இது பிரம்மாங்களா?
பிரம்மா,
சரி சரி. இது இந்த சாமி உள்ள சண்டிகேஸ்வரர்.
இது சண்டிகேஸ்வரர், இது சிவனுடைய ரூபம் தான்.
இதுங்களா?
ஆமாம், இவர் வந்து எப்பயுமே தியானத்தில் இருக்கக்கூடியவர்.
தியானத்துல இருக்கக்கூடியவர்.
ஏன்னா சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்து லாஸ்ட்டாக இங்கே தான் வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வருவோம்.
ஆ, வெளில வருவோம், அதனால தியானத்துல இருக்கிறவர்.
ஆமாம், சண்டிகேஸ்வரர்.
சரி சரி, ஓகே. இது துர்க்கை அம்மன் வைக்கிறதுக்கு ஏதாவது வரலாறு இருக்குங்களா?
இது சிவனுடைய கோஷ்டத்தில். துர்க்கை வந்து இது வந்து இதுதானா, அதாவது நம்மளுடைய தீய காரிய செயல்களை எல்லாம் முறியடிக்கிறதுக்காக இது அவதாரம் எடுத்ததுக்காக துர்க்கை.
சரி சரி. அவதாரம் துர்க்கை அம்மன். சரி.
இவர் வந்து ஆறுமுகர், சண்முகர்னு சொல்லுவாங்க.
ஆறுமுகன்.
இந்த பக்கம் தெய்வானை.
ஆறுமுகம் இருக்குங்களா?
ஆமாம், ஃப்ரண்ட்ல 3 தெரியுதுங்களா?
சரி சரி. வள்ளி தெய்வானத்தோட ஆறுமுகத்தோட இருக்காரு.
ஆறுமுகம். பேக்கில் ஒரு முகம் இருக்கு, ஃப்ரண்ட்ல வந்து 3 முகம் தெரியும்.
ஆ,
இந்த பக்கம் 2 சைட்லையும் முகம் இருக்கு.
ம். ஆறுமுகம் 12 கை. சரி சரி.
12 கை 6 முகம்,
ம்.
மயில் வாகனத்தோட.
சரி சரி.
நான் வஸ்திரம் கட்டிருக்கிறதுனால அதெல்லாம் உங்களுக்கு மறைக்குது.
ம், தெரியல. ஆமா, மறைக்குது.
இப்படியே வந்தோம்னாக்கா இவர் ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
இந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு சிறப்பு.
என்ன சிறப்பு இருக்கு?
இது வந்து வால் பாகம்.
வால். ஓகே. ஆ ஆ ஆ.
வாலில் வந்து மணிக்கட்டு இருக்கும். இவங்க ஒன்றா ஆடு பண்ணதுனால காட்ட முடியாது.
காட்ட முடியல. ஆ
என்னன்னாக்கா சில பேருக்கு வந்து சனி பகவானுடைய தாக்கம் இருக்கும்.
ஆ
அதுக்கு வந்து இவரை வந்து நம்ம 11 சுற்றி சுற்றி வந்தோம்னா அதனுடைய தாக்கம் வந்து குறையும்.
ஆ. குறையும். சரி சரி.
ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து ஆஞ்சநேயர் வால் வந்து பின்னாடி தான் இருக்கும், பேக்கில் தான் இருக்கும்.
பின்னாடி இருக்கும். ஆமா.
இப்படி வர்றது வந்து எங்கேயோ ஒரு ஆஞ்சநேயருக்கு மட்டும் தான் காட்டுவாங்க.
சரி சரி.
ஏன்னா இவர் பலம் வந்து இவர் பலத்தை விட வாளுக்கு தான் பலம் அதிகம்.
வாளுக்கு தான் அதிக பலம். ஆ,
அதனால இதை தரிசனம் பண்ணால் ஒரு சிறப்பு. இதை வந்து சுற்றி வரணும், இங்கே சுற்றி வர்றதுக்கு வழி இல்லை.
வழி இல்லை. சரி சரி.
அது மாதிரி அவங்க தீர்மானம் பண்ணிட்டாங்க. சரி சரி.
ம்.
அதனால இது வந்து சனி பகவான்.
இது என்ன? சனி பகவான். ஓ, இதுதான் குடும்பத்தோட இருக்கிற ஒரு சனி பகவான்.
ஆமாம்
இங்க இது இந்த கோயிலோட ஸ்பெஷல் இதுதான் சேலத்திலேயே.
ஆமாம்.
சரி சரி.
ஏன்னா சிவனேஸ்வரர் கோயிலில் வந்து அது தெரியாது, சின்னதாக ஒரு இது மட்டும் வச்சிருப்பாங்க.
ஆ,
இது சனி பகவான்.
ஓகே.
இது வந்து அவருடைய மனைவி.
மனைவி. இவங்க குழந்தைங்களா?
ஆமாம், இது வந்து பொண்ணு, இது பையன்.
ஆ,
அதாவது ஜாதகத்தில் வந்து மாந்தின்னு வரும்.
சரி.
அது வந்து இது மாந்தி.
மாந்தி. ஓகே.
ராகு காலம் யமகண்டம் குளிகன்னு வருது பார்த்தீங்களா, அது வந்து இவங்க குளிகை.
ஆ, ஆமா. அவங்க. ஆ, ம்.
இது வந்து ஜேஷ்டாதேவி, இவருடைய மனைவி ஜேஷ்டாதேவி.
மனைவி ஜேஷ்டா தேவி. சரி சரி.
அதனால குடும்ப சகிதமாக இங்கே இருக்காங்க.
சரி சரி.
சேலம் மாவட்டத்தில் எங்கேயும் இல்லை, வச்சிருக்காங்க.
இந்த கோவில்ல மட்டும்தான் குடும்பத்தோட இருக்காங்க. சரி சரி.
அது ஒரு இந்த கோயிலுக்கு அது ஒரு சிறப்பு.
ஓ, சிறப்பு. ம்.
புது கோயிலுங்கிறதுனால அவங்க வச்சிருக்காங்க.
சரி.
சில பேர் பரிகாரம் பண்ணிட்டு போகலாம்.
பரிகாரம் பண்ணிட்டு போவாங்க.
போவாங்க.
சரி சரி.
இது வந்து அம்பாள் சன்னதி.
இதுங்களா? ஆ, ஆமா ஆமா.
ஆமாம், நம்ம முன்னாடி சிவகௌரி அம்பாள்.
ஆ, அம்பாள், சிவகௌரி அம்பாள்.
ஆமாம், இது வந்து மகேஸ்வரி.
ஆக்சுவலா சிவனுக்கு பக்கத்துலயே இருக்காங்க அம்பாள்.
ஆமாம், இடது பாகத்துல தானே அம்பாள்,
இடது பக்கத்துல பக்கத்துலயே இருக்காங்க. பேர் என்ன சொன்னீங்க?
சிவகௌரி அம்பாள்.
சிவகௌரி அம்பாள். சரி சரி.
இது வந்து மகேஸ்வரி.
மகேஸ்வரி. ம்.
கோஷ்டத்தில் வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு வரும்.
ஆமாங்க.
அந்த 3 சக்தியும் இவங்க 3ஆ கட்டிருக்காங்க.
சரி சரி.
இது வந்து மகேஸ்வரி, இது வந்து லட்சுமி.
ஆ, லக்ஷ்மி. சரி.
கிரியாசக்தின்னு சொல்லுவோம்.
ஆமாங்க.
நமக்கு கொடுக்கக்கூடிய கடவுள், செல்வத்தை கொடுக்கணும் இல்லைங்களா?
ஆ, செல்வத்தை கொடுக்கக்கூடிய கடவுள்.
அதுக்கு வந்து நமக்கு லட்சுமி வேணும் இல்லைங்களா?
ஆமாங்க.
அதனால இச்சாசக்திங்கும் போது அது கிரியாசக்தி, இது சரஸ்வதி, இது லட்சுமி.
ஓகே. சரி, ஓகே. ம். ஓகே.
அப்புறம் இவங்க வந்து சரஸ்வதி, ஞானசக்தி, ஞானம் கொடுக்கலாம் இல்லைங்களா?
சரஸ்வதி. சரஸ்வதி. ஞானசக்தி. ஆ, கல்விக்கு adhipathy.
கல்விக்கு adhipathy தான். அதனால இது இவங்களுடைய கோஷ்டா இதுல வந்து இவங்கள வச்சிருக்காங்க.
சரி சரி சரி. இப்போ இங்க இந்த சாமி என்ன சாமிங்க?
இது வந்து ரேணுகாம்பா.
ரேணுகாம்பாள். ஓகே.
அது வந்து இவங்க சௌராஷ்டிராக்காரங்களுக்கு வந்து இது குலதெய்வமா இவங்க வச்சிருப்பாங்க. டோட்டலாக ஒரு சமூகத்துக்கு ஒரு குலதெய்வம் வந்து, அதனால அவங்க கோயிலுங்கிறதுனால இதை வந்து இவங்க வச்சிருக்கிறாங்க இந்த கோயிலில்.
சரி. ஆமா, குலதெய்வமா இங்க வச்சிருக்காங்க. சரி.
அமுத கடையிறாங்கல்ல, அமுத கடையும் போது ஃபர்ஸ்ட் வரக்கூடியது இந்த அம்மா தான்.
ஆமா, இந்த அம்மா, அதாவது மூத்த தேவி ஜேஷ்டா தேவி.
முதல்ல வரக்கூடிய கடவுள் இவங்க தான், ஜேஷ்டா தேவி தான். அதனால முதல் தோன்றிய கடவுள், முதல் தோன்றிய தேவி.
நம்மளுடைய 8ஆம் நூற்றாண்டுல வந்து இது வந்து மூத்த தேவியா வழிபட்டு இருக்காங்க.
அதான் மூத்த தேவியா வந்ததுனால முதல்ல வருது இல்லைங்களா?
காலப்போக்குல பேர் மாறிடுச்சு.
இப்ப இந்த இடத்துல முதல்ல யார் வர்றாங்களோ அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குங்களா?
ஆமா. ம்.
அப்படி முதல்ல வந்ததுனால அந்த முதல் தேவி அப்படின்னாங்க.
முதல் தேவி
காலப்போக்கில் நம்ம கிட்ட மருவி மருவி வந்து மூதேவின்னு வந்து
மூதேவின்னு மாறிடுச்சா? ஓ,
ஆனா ஆக்சுவல் நேம் ஜேஷ்ட தேவி தான்.
ஆச்சுங்களா? நம்ம வீடு வாசல் சுத்தம் பண்ணக்கூடியதுக்கு அதிபதியே யாருன்னா அந்த அம்மா தான்.
ஜேஷ்டா தேவி அந்த அம்மா. ஓகே.
ஏன்னா சுத்தம் இருந்தால் தான் அந்த இடம் செல்வம் வரும்.
ஆமா ஆமா,
அதை வந்து நம்ம தப்பா பயன்படுத்திட்டோம்.
அதுதான். ஆமா.
இல்ல, நம்ம படிச்சோம், இது ரீசெண்டா படிச்சது, நம்ம இதுக்காக படிச்சது.
இல்லை சொல்றேன், இல்லை நீங்க ஒரு வரலாறை பார்க்கும்போது அதெல்லாம் உங்களுக்கு வந்துடும்.
இல்ல, ஆக்சுவலா வந்து நம்மளுடைய 8ஆம் நூற்றாண்டுல அவங்க வந்து குலதெய்வமா வழிபட்ட அம்மா தான் அவங்க.
இருக்காங்க, இன்னும் கூட இருக்காங்க, இன்னும் கூட அதை குலதெய்வமா வச்சிருக்காங்க.
நம்ம சேர சோழ அவங்களும் அதை வழிபட்டு இருக்காங்க.
ஆமா,
இது காலப்போக்குல மாறிதான் இப்ப மூதேவி அப்படின்னு அழைக்கப்படுது.
மூதேவின்னு வந்துருச்சு. ஆமா, அது வந்து நம்மளுடைய தப்பு.
ஆனா இது வந்து மூத்த தேவி சஷ்ட என்னது
முதல் தோன்றியதுனால அது வந்து முதல் தேவின்னு சொல்லுவோம்.
முதல் தேவி ஜேஷ்டா தேவி.
அது ஜேஷ்டா தேவி. ஜேஷ்டா தேவின்னா ஃபர்ஸ்ட் தோன்றணுங்க.
ம். ஆக்சுவலா ஸ்ரீதேவியோட அக்கா தான் இவங்க.
ஆமா ஆமா, அதனால அதுக்கு தான் வந்து சமஸ்கிருத பாஷை அது ஜேஷ்டா தேவிங்கிறது முதல்ல தோன்றணுங்க.
ஓகே. ஆ, ஜேஷ்டா தேவி முதல்ல தோன்றும்.
நம்ம தமிழ்ல சொல்லும்போது முதல்ல தோன்றினது அப்படின்னு நம்ம சொல்றோம்.
அதனால மூத்த தேவின்னு சொல்றோம்.
அவங்க சமஸ்கிருத பாஷையில வந்து ஜேஷ்டா தேவி.
ம். ஜேஷ்டா தேவி.
அதை வந்து சனி பகவான் வந்து அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு.
ஓகே. ஆ,
அது ஒரு சிறப்பு.
சிறப்பு.
ஆமாம். இது வந்து இவர் சத்தியநாராயணன், பெருமாளுடைய இன்னொரு ரூபம் சத்தியநாராயணன்.
சத்யநாராயணன். சரி சரி. ஆ,
இது வந்து பௌர்ணமி பூஜைக்கு இது ஒரு விசேஷம்.
இங்க விசேஷம்.
எல்லா கோயில்லையுமே வந்து சத்தியநாராயண பூஜைன்னு ஒன்று நடத்துவாங்க, அதாவது வைணவ சம்பிரதாயத்தில்.
சரி. ஆ, வைணவத்துல. ஓகே.
அதனால இந்த பெருமாளுக்கு இது ஒரு விசேஷம் நடக்குது.
இப்போ இந்த கோயில்லயும் நடக்குங்களா?
பௌர்ணமி அன்னைக்கு இதுக்கு பூஜை பண்ணணும்.
நடக்கும். பௌர்ணமி அன்னைக்கு எத்தனை மணிக்கு நடக்குது?
சாயந்தரம் தான், ஈவினிங் தான்.
ஈவினிங். Okay okay.
அதாவது சஷ்டியும் கிருத்தியும் மட்டும்தான் காலையில், மீதி பூராமே ஈவினிங் தான்.
காலையில. ஈவினிங் தான். சரி சரி.
ஏன்னா எல்லா காலமும் ஈவினிங் தான் இவங்களுக்கெல்லாம் விசேஷம்.
ஆ.
காலபைரவன்லேருந்து பௌர்ணமி, அமாவாசை இதெல்லாம் நம்ம சாயந்தரம் தான் நடத்துறோம்.
ம். ம். சரி
இது ஒண்டி தான் காலையில். சஷ்டியும் கிருத்தியும் மட்டும்தான் முருகபெருமானுக்கு காலையில், மீதி எல்லாம் மாலை தான்.
சரி சரி. ம்.
இவர் சத்தியநாராயணன். இதை விட்டு வந்தீங்கன்னா இவங்க நவ கிரகங்கள்.
நவகிரகங்கள்.
இந்த 9 கோளும் தான் நம்மளை ஆட்சி பண்ணுற கோள்.
ஆமா, 9 கோள்.
இந்த 9 கோளு தான் நம்ம இப்போ ஒவ்வொருடைய ரூபமாக நம்ம பார்க்குறோம்.
ஆமாங்க.
இவங்க நம்மளை ஆட்சி பண்ணும்போது தான் நம்மளுடைய ஆயுள் 120 வருஷம்.
120.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆயுள் 120 வருஷம்.
சரி.
அதை வந்து நம்ம ஒரு நாளைக்கு 21,600 தடவை தான் மூச்சு பிரயாணம் பண்ணோம்.
ஆ.
பண்ணால் நம்மளுடைய ஆயுள் இவங்க காலம் 120 வருஷம் வாழலாம்.
இவங்க காலம் 120 வருஷம் வாழலாம்.
இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் நம்மளை தொட்டு விடுவாங்க.
ஓ,
அப்போ அது முடியும் போது நமக்கு 120 வருஷம் ஆயுள் முடிஞ்சிடும். யார் விரும்பினாலும் விரும்பலைனாலும் நம்மளுடைய காலம் முடிஞ்சிடும்.
சரி சரி. முடிஞ்சிரும்.
அதை நம்ம கம்மியாக இப்போ 21,600ங்கிறத நாம் இப்போ ஒரு 8,000 இப்படி கம்மி பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம ஆயுள் கூடும்.
ம். கூடும். சரி சரி.
அதனால தான் இந்த முதல்ல இதெல்லாம் வந்து பாருங்க ஆயுள் கூடிக்கிட்டே வரும்.
ம்.
இந்த ஞானி ரிஷிகள் எல்லாம் ஒரு நாளைக்கு 10 வாட்டி கூட சுவாசம் விட மாட்டாங்க.
ம்.
அவங்க தியானத்திலே இருக்கும்போது சுவாசம் வந்து விட மாட்டாங்க. அதனால அவங்க லைஃப் பூரா அப்படியே வருவாங்க, ஏறிக்கிட்டே போகும்.
விட மாட்டாங்க. ஆயில் ஏறிட்டே போவோம்.
நாம் கூட அந்த நிலைக்கு வரும்போது நம்ம ஆயுள் கூடும்.
சரி சரி. ம். கூடும்.
நமக்கு அது மாதிரி வராது. ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணுறோம், நமக்கு மூச்சு அதிகம் போகும் வரும்.
ம். ம்.
அதனால இப்போ ஒரு நாளைக்கு 21,600ங்கிறத 43,200 வந்துட்டோம்னா ஒரு நாள் ஆயுள் நமக்கு கம்மியாயிடும்.
ஆ. ம். கம்மியாயிடும். சரி சரி.
எப்பயுமே மனிதனுடைய ஆயுள் அதுதான். அதை வச்சு தான் நிர்ணயம் பண்ணோம்.
ம்.
அதனால இந்த 9 கோளும் பிரதானமாக நம்மளை ஆட்சி பண்ணும். இவர் வந்து காலபைரவன்.
சரி சரி. காலபைரவர். காலபைரவருக்கு இங்க விசேஷம் ஏதாவது இருக்குங்களா?
ஈவினிங் வந்து தேய்பிரையாஷ்டமி பூஜை நடக்குது.
தேய்பிறை அஷ்டமியில பூஜை நடக்குது. சரி சரி. இவருடைய ஹிஸ்டரி ஏதாவது சொல்ல முடியுமா?
இது வந்து இதுதான் நம்ம இது வருதுங்களா, தட்சணை யாகம் பண்றாரு இல்லைங்க, அதுல அவதாரம் எடுத்து வர்றவர், எல்லாத்தையுமே சம்ஹாரம் பண்றவர்.
ஆமாங்க. சரி சரி.
அவள் பாக சிவனுக்கு கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக அவர் கோபப்பட்டு எடுத்த ரூபம்.
ஆ. கோவப்பட்டு எடுத்த ரூபம். ஓகே.
எல்லாத்தையுமே சம்ஹாரம் பண்ணி முடிச்சிருவாரு.
ம். ஆனா இது வந்து இப்ப சிவனோட ரூபம் தானே சொல்றாங்க?
இது சிவனுடைய ரூபம்.
ரூபம்தான். ஓகே.
சிவன்லேருந்து தோன்றவங்க தான் இவரும் சண்டிகேஸ்வரரும் எல்லாமே.
தோன்றவர் தான். ம்.
அந்த பக்கம் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் அவர் எல்லாத்துக்கும் ஞானம் கொடுக்கக்கூடிய ஞான குரு.
சரி. ஆ. ஞானகுரு. சரி.
இவங்களுக்கும் அவங்க தான் குரு, நமக்கும் அவங்க தான் குரு.
ம்.
இந்த பிரபஞ்சத்துல தோன்றக்கூடிய எல்லாருக்குமே ஞான குரு யாருன்னா தட்சிணாமூர்த்தி தான்.
ம்.
9 கோள்ல குரு பகவான் யாருன்னா இவர் பரிகார குரு.
பரிகார குரு. சரி சரி.
அவரு குரு பகவான்.
அவரு குரு பகவான்.
ஏன்னா எல்லாருமே நம்மளை ஆட்சி பண்ணக்கூடியவங்க தான்.
ம்.
ஆமா, ஒரே இடத்துல இருக்காங்க.
அதே மாதிரி நமக்கு வந்து ரெண்டு கண் இருக்குங்களா?
ஆமாங்க.
ஒரு கண்ணை வந்து நாம அப்பாவும் ஒரு கண்ணு தாயுன்னு சொல்லுவோம்.
ஆ.
அதனால இடது கண் வலது கண்ணுமோ, இடது மூக்கு வலது மூக்குமோ, அது மாதிரி வந்து சந்திரன் இது சந்திரன்.
ம். ம். இது சந்திரனுங்களா?
ஆமா, இது வந்து தாய் ரூபம்னு சொல்லுவோம்.
சரி சரி. தாய் ரூபம். ஆ.
ஏன்னா அம்மா அப்பாவா இவங்க ரெண்டு பேரும், சூரியனும் சந்திரன்.
ஓ, சூரியன் சந்திரனும் இடக்கலை.
இது வந்து இடக்கலை, நமக்கு மூச்சு வருது பார்த்தீங்களா?
ஆமா.
இடக்கலையில மூச்சு வரக்கூடிய ஒரு சந்திரன்.
சரி. ஆ.
அப்படியே அந்த பக்கம் வந்தோம்னா சூரிய பகவான்.
எங்க அங்கீங்களா?
இந்த
இவரு சூரியனுங்களா? சூரியன்.
சூரியன்
சரி சரி.
நம்ம வலது பாகத்துல மூச்சு பிரயாணம் பண்ணக்கூடிய இவரு.
ஆ.
அதனால கோயில்ல வந்து ரெண்டு கண்ணா இருக்கக்கூடியது சூரியனும் சந்திரனும். நமக்கு எப்பயுமே ரெண்டு பக்கம் இருக்கக்கூடியது வலது பக்கம்
சரி. ம். ம்.
தந்தையாகவும் இடது பக்கம் தாயாகவும் தான் சாஸ்திரங்கள் அவங்க வச்சிருப்பாங்க.
ம்.
அதனாலதான் சூரியனும் சந்திரனும்.
இப்ப இது இங்க வச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இது வந்து யாகசாலையில வச்சிருந்தா அவங்க கொண்டு வச்சிருக்காங்க. இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஏன்? சரி சரி.
அதை விட்டு வந்தோம்னா அது கொடிமரம்
கொடிமரம். கொடிமரத்துக்கு கீழே ஒரு விநாயகர் இருக்காரு.
வச்சிருக்காங்க.
சரி சரி.
இது வந்து பாலவிநாயகர்னு வச்சிருக்காங்க.
பால விநாயகர். சரி.
கண்ணுக்கு கண்ணாக அங்கதான்
ம்.
என் மாட்டால போ.
ம்.
இது வந்து நந்தி பெருமான்.
ம்.
இவர்கிட்ட நாம அனுமதி வாங்கினாதான் சிவனை தரிசனம்
இவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் சிவனை தரிசனம் பண்ணணும்.
பண்ணுவோம்.
ம்.
இவர் கும்பிட்டு தான் நம்ம சிவ பெருமானியை வழிபாடு பண்ணணும்.
ம்.
அப்போதான் அவரு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார்.
ஆசீர்வாதம் பண்ணுவாரு.
வந்து
இப்ப இந்த சிவன் பேர் என்ன சொன்னீங்க?
இவர் பேர் சோம சுந்தரேஸ்வரர்.
சோமசுந்தரேஸ்வரர். சரி, ஓகே. இது இப்ப கரெக்டா கட்டி ஒரு வருஷம் ஆகுது.
ஆமா, இன்னையோட ஒரு வருஷம்
இன்னையோட ஒரு வருஷம்.
கும்பாபிஷேகம் நடந்து இன்னையோட ஒரு வருஷம்.
இன்னையோட ஒரு வருஷம். சரி சரி.
போன ஜனவரி 24 கும்பாபிஷேகம், இன்னைக்கு ஜனவரி 24, கரெக்டா ஒரு வருஷம்.
ம். சரி. எங்க?
ஓகே.
ஆ, அந்த அம்பாளை காட்டிடலாம்.
இது வந்து சிவ கௌரி அம்பாள், அம்பாளுடைய ரூபம்.
சிவ கௌரி அம்பாள், அம்பாளுடைய ரூபம்.
சிவனுக்கு இடம்பாகத்துலதான் அம்பாள் இருக்கும். எல்லா கோயிலையுமே
அதாவது சிவனுக்கு பக்கத்துலயே. ஆமா.
நாட்டுக்கு தெரியும் பேராங்களா?
இடபாகம் தான் அம்பாள்.
natchathiram.
அதனால இது சிவகௌரி அம்பாளா அவங்க வச்சிருக்காங்க.
சரி சரி.
அம்மனுடைய ரூபத்துல இது ஒரு ரூபம்.
சரி.
பிரதோஷ காலம், அப்புறம் அமாவாசை. அமாவாசை வந்து ரேணுகா அம்பாளுக்கு அபிஷேகம் பூஜை.
ம்.
பௌர்ணமியில வந்து சத்தியநாராயணுக்கு அபிஷேகம் பூஜை.
சரி.
இந்த தேய்பிறை அஷ்டமியில வந்து காலபைரவருக்கு பூஜை.
ம்.
சஷ்டியில வந்து சண்முகருக்கு, சங்கடஹர சதுர்த்தியில விநாயகர் பெருமானுக்கு
விநாயகருக்கு.
எல்லா பூஜையும் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி எல்லா விசேஷம்.
இந்த கோயிலுக்கு வந்தா எல்லா நாள்லயும் எல்லா கோயிலையும் விசேஷமும் இருக்கு.
அதே மாதிரி பஞ்சமி தீதி வரும்போது வளர்ப்பிறை பஞ்சமி தீதியில வாராகி அபிஷேகம் பூஜை ஈவினிங்.
ஈவினிங்னு. சரி, ஓகே.
காலையில் பூஜை நடக்கிறது சஷ்டியும் கிருத்தியும் மட்டும்.
மீதி எல்லாமே ஈவினிங் தான்.
இது எல்லாமே ஈவினிங் தான்.
இதே மாதிரி ஆன்மீக தலமும் அந்த தலத்தோட சிறப்பும் பார்க்கணும்னா நம்ம மக்கள் நாள்காட்டியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மக்கள் நாள்காட்டி கேலண்டர் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.